இந்த விஜய் களத்திற்கு வருவது புதுசு இல்ல கண்ணா. பதினாலு ஆண்டுக்கு முன்னே தவெக தலைவர் விஜய். நாகை பிரச்சாரத்திற்காக இன்று காலை சென்னையில் இருந்து திருச்சி விமான நிலையம் வந்தடைந்தார் விஜய். பின்னர் அங்கிருந்து நாகை மற்றும் திருவாரூரில் சாலை மார்க்காக சென்று பிரச்சாரம் செய்வதற்காக தனது பிரச்சார வாகனத்தில் புறப்பட்டார். இந்த சூழலில் வாஞ்சி ரவுண்டானா, புத்தூர் ரவுண்டானா, அண்ணா சாலை உள்ளிட்ட பகுதிகளில் தவெக தொண்டர்கள் விஜய்க்கு சிறப்பான வரவேற்பு அளிக்க முடிவு செய்திருந்தனர். தவெக தலைவர் விஜய் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் புத்தூர் பகுதியில் இன்று மதியம் தொடங்கினார். அங்கே அவர் பேசி வருவதாவது: இந்த விஜய் களத்திற்கு வருவது புதுசில்ல கண்ணா. ரெண்டாயிரத்து பதினொன்றில் பிப்ரவரி இருபத்திரண்டாம் தேதி மீனவ நண்பர்கள் தாக்கப்பட்டதை எதிர்த்து இதே மண்ணில் பொதுக்கூட்டத்தை நடத்தினோம். முன்பு விஜய் மக்கள் இயக்கமாக வந்தோம். இப்போது தமிழக வெற்றிக் கழகமாக வந்திருக்கிறோம். புரிய வேண்டியவர்களுக்கு புரிந்தால் போதும். நான் மீண்டும் மீனவ மக்களின் நண்பன். மக்களோடு மக்களாக நிற்பவன். தமிழ் மீனவர்கள் தாக்கப்படுவது எப்போது நிற்கும்? நம் தொப்புள் கொடி உறவான ஈழத்தமிழர்கள் நலன் எப்போது காக்கப்படும்? மீனவர் பிரச்னைக்கு கடிதம் எழுதி வைத்துவிட்டு கடந்து போகிறது தி. மு. க. அரசு. சி. எம். சார் வெளிநாட்டு முதலீடா? வெளிநாட்டில் முதலீடா? தமிழ்நாட்டுக்கு முதலீடா? தமிழ்நாட்டிலிருந்து முதலீடா? கடந்த வாரம் பிரச்சாரத்தின் போது பெரம்பலூர் செல்ல வேண்டியது. ஆனால் செல்ல முடியாமல் போனது. இந்த நேரத்தில் பெரம்பலூர் பகுதி மக்களிடம் மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன். நாம் இந்த பிரச்சார திட்டத்தை போட்ட பிறகு அது என்னப்பா சனிக்கிழமை சனிக்கிழமை என கேள்வி எழுந்தது. அது ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எந்த தொந்தரவும் ஏற்படக்கூடாது. உங்களுக்கு எந்த வேலையும் தொந்தரவு ஏற்படுத்தக்கூடாது என்பதற்காக வார இறுதி நாட்களில் திட்டமிடப்பட்டது. இவ்வாறு தவெக தலைவர் விஜய் தெரிவித்தார்.